மஸ்தான் பளியூர் சரவஜா மாஸ்டர் நானும் டான்ஸராக இருக்கல ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடி இருக்காப்புல பிடிக்க முடியாது அவ்வளோ கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான் சந்தான பாரதி அவர்களே அப்புக்குட்டி அவர்களே தொகுப்பாளனி அவர்களே கோவிந்தராஜ் அவர்களே இயக்குனர் ஏஎல் ராஜா அவர்களே எல்லாருக்கும் வணக்கம் சூரியனும் சூரிய காந்தியும் சூர் இங்கே நாற்பது வந்துருச்சு அங்க காந்தி தான் வரல சூரிய காந்தி அதாவது ராகுல் காந்தி வரல இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை ஏன் வரல இப்ப நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோட சம்மந்தப்பட்டதுனால சொல்றேன் காடா கத்தனை கரடியா கத்தனை எப்ப இது முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நான் மொத்தமா இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனா நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீம்ல யாருமே சொல்ல மம்தா பானர்ஜி சொல்லல சரத்பவார் சொல்லல திமுக காரங்களும்னா இல்ல இந்த விசாராய் நடந்திருக்கு பெரிய விஷயம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ணி வந்தாங்க பத்தொம்போதில் பண்ணி வந்தாங்க இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி இன்னும் ஒரு இப்போ பத்தாவது ஆண்டு தாண்டி இப்போ ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆண்டு ஓட்ட போகிறாங்க அதை பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகளில் இருக்கலாம் இப்போ பேரரசெல்லாம் இருக்கார் பல பேர் ஆதாயம் பெறவங்க இருக்கலாம் அது வேறு விஷயம் ஆனால் அது ஏமாற்றி பிழைக்காத ஏமாற்றி ஒருத்தன வராது மிக பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமாக சருக்கு வித்ததே அதுதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தில் ரெண்டு பிளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏண்டா நின்றுன்னு அவ்வளோ பெரிய அனுபவங்களை சந்திச்சேன் நான் அதை சொல்லி இவங்களை சோகத்தில் மோல் அடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியம் இல்லையா இப்போ சமூக நீதி பற்றி ரொம்ப பேசுனாங்க இவரும் டைரக்டர் ஜாதி இல்ல ஜாதி ஜாதி இல்லை பேசிட்டு தான் இருக்கீங்க அது இல்லாம அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் அந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறுக்கப்பட்டதுக்கு அங்க ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது பேரரசு அவர்கள் பத்தி நீ வாத்தியாரு அவர் எந்த கோணத்தில் எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க சந்த்ருங்கிறவரு ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை வச்சுதான் ஜெய் பீம் படமும் எடுத்தாங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க ஜாதி கூட அதுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல எல்லாம் சொல்றாங்கல்ல நிர்மலா சீதாராமனை ஏங்க போட்டு வச்சிருக்கீங்க நிர்மலா ஏன் நம்ம பொண்ணு பொன் ராதாகிருஷ்ணன் போடுங்க நம்ம தோத்து போனாங்களே கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க எந்த ஜாதிகாரங்களே அங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காம ஒரு மக்களை சந்திக்காம மக்களை முட்டாளாக்கிட்டு மக்களை எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அங்கே ஜெய்சங்கர் ஒருத்தர் உட்கார வச்சிங்கள எந்த தேர்தல் கேட்டா காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேன்பாங்க நான் எது ஒண்ணு வெளிப்படையா தான் சொல்லுவேன் நடப்பு வேற அது வேற மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மாதரசியல் மன்னிக்க என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்கே உன் பருப்பை வேக வச்சுக்க நான் இங்க என் பருப்பை வேக வச்சிக்கிறேன் எல்லாம் டீலிங் ஏப்பா வேண்டும் மோதி மீண்டும் மோதி நாங்க எல்லாம் எங்கட வர போறாங்க ஒண்ணு மிகப்பெரிய இது அவர் சரியா நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இப்ப எல்லாம் மாஸ்க் சொல்றாப்புல வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் நீங்க எங்கப்பா எடுத்து ஒரு போயிட்டாரா வெள்ளக்கார போய் சொல்ல மாட்டான் இப்ப எல்லாம் மாஸ்க்கு சொல்றா பிள்ளையா எல்லாம் மாஸ்க்கு சொல்றா அது வந்து டுபாக்கூறு அது டப்பா அது போர் டுவெண்ட்டி அதை மேனிப்புலேட் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன் ரெடி எடுத்துட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கையில் கொடுங்க ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் ரிச்சி சீட்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டேன் ஒரு சால்ட்ரி சால்ட்ரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கொடு நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிஸ்மிஷன் துரத்தி விட்டார் நீ அப்புறம் தான் சொன்னா என்னப்பா பேசவே விடலைன்னதுக்கு அங்க சொன்னாங்க எல்லாம் எப்பா நீ தான் இந்த கோர்ட்ல அதிக நேரம் பேசிருக்க அப்படின்னு என்ன எழுதிட்டு போன இல்லைங்க இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம் இவ்வளவு செலவழிச்சு எவ்வளவோ போராடுறோம் எங்கப்பா சவுந்தர் போயிட்டாரா இருக்க மாட்டா பிள்ளைய பஞ்சாயத்து இல்ல இப்போ வந்து எல்லாமே ஒரு புடிச்சு வச்ச ஒரு அது என்ன புடிச்சு வச்ச பிள்ளையாரா பிள்ளையாருன்னு சொல்லக்கூடாதுப்பா மந்திரிச்சோட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறைஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்கு இருங்க ஈரோவா நடிக்கிறாங்க அதுக்குன்னு சில சேனல் இருக்குது அதுக்குன்னு அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது அவங்கனால இவங்களுக்கு இவங்கனால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசு எல்லாம் எல்லாம் கவலைகரம் பண்ணி அரோகரா பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது அது எழுபது ஐம்பது வயசில் அவருக்கு பாருங்கள் ஈரவணி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் பாருங்கள் ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்த பொண்டாட்டியாக இருக்கணும் தப்பாக இல்லை ஒரு நடிகையாக சொல்கிறேன் அது யார் இப்போ ஐசு அவங்களுக்கும் வயசாகிடுச்சி அதுவும் கொஞ்சம் கல்டு தட்டிருச்சு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம் அவங்கள நடிக்கவும் வச்சாகணும் இங்கே இவ இவங்களும் நடிக்கணும் நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமாக போகுது பார்க்கறதுக்கு ஆள் இல்லை மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ கைவைப்பட வரும் ஒன்னும் உட்கார்றது இல்லை பில்டப் பண்றாங்க எல்லாமே பில்டப் பில்டப்லயே சினிமா போயிட்டு இருக்கு இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி இப்ப கவுன்சில் இருந்து இவன் எங்க இவரு போயிட்டாரு அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் ஓடி போயிருவாங்க நிக்கவே மாட்டாங்க நம்ம இப்ப இவருப்பா நம்ம கிழக்கு வாசல் டைரக்டருங்கப்பா உதயகுமார் சார் அவரும் போயிருவாரு அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க தாவிடமா அது இது என்னென்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நீதி இங்கே இருக்கு முதல்ல பெரியார சொல்கிறீங்க அளவுக்கு ஒரு எண்ணத்தை சொல்றது இப்போ ஆண்டு கட்சி பெரியார் அண்ணா சொல் அங்கங்கே கட்டடம் கட்டுறாங்க நாற்பது பெர்சன்ட் கமிஷனை வாங்கிக்கிறாங்க செல வைக்கிறாங்க என்னென்னமோ கட்டுறாங்க பெரியார் சொல்கிறபடி அவரோட கூற்றுப்படி நீங்கள் வாழ்கிறீங்களா அவர் எவ்வளோ எளிமையாக இருந்தார் தண்ணி கொஞ்சம் கொடுப்பான் பெரியார் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்தார் அந்த மாதிரி நீங்கள் வாழ்றீங்களா பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மொலமார்த்தனம் பண்ணுறா அந்த மிஷின் நடக்காது அழகாக நூற்றி இரநூத்தி எழுபதுல குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாளத்தனமா வேணும் என்ன குடிக்கலப்பா நான் இன்னும் ஆம்பா எப்படிப்பா இது அது எப்படி இங்கேயலாம் இவங்க எல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கோ நீங்களும் அப்படித்தான் அந்த மாதிரி கேட்பாங்க அவன் என்ன அவ்வளவு முட்டாதா பத்து வருஷம் ஆனிட்டு பதினோராவது வருடம் உக்காருவேன் சரியா அங்கங்க எங்க குத்தி வைக்கணுமோ ராம்பூர் பொருள் இந்த பொருள் என்ன இருநூத்தி எழுபது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு இல்ல ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேரா போயிருக்கு அதான் ரிப்பேர் பண்ணிருக்கான் இது எங்கேயாவது நீங்க போட்டீங்களா நீங்க பதில் சொல்லுங்க ஆறரை லட்சம் எப்பா நீ ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்களே ஒரு மிஷின் ரிப்பேர் ஆனா பரவாயில்ல ஆறரை லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் எப்படி இருப்பேன் திறந்து பிரிச்சு அது என்னென்ன வைக்கணும் வச்சு ரிமோட்டெல்லாம் எல்லாம் பண்ணி இந்த பைத்திய ஆரம்பத்தில் இருந்து சண்டை போட்டு தாங்க இருக்கு நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது ஒருத்தர் இல்லை லட்சக்கணக்கான வக்கீல் போறான்னாங்க என்னன்னு தெரியல நீ ஆண்டுட்டு போ நல்லபடியா ஆளு ஐம்பது வருஷம் ஆண்டாப்ல துக்ளகாண்டா முகமது பின் துக்ளக் ஐம்பது வருஷம் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது முக வருஷம் அவருக்கு இது பண்ணிட்டார் அதுக்கு அந்த காலகட்டம் பேர ஆனால் மக்கள் அமைதியாக வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமாக வச்சுருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டி லொட்டு ஒஸ்க பணச்சில்லாம மக்களை கொலை பண்ணி வாட்டி வதச்சி இப்போவும் ஆஸ்பத்திரியெல்லாம் கெடுத்து வச்சுருக்காங்க கொரோனான்னு சொல்லிட்டு ஆஸ் பிரச்சனையில் பேசணுமா இல்லையா முதல் குழந்தை பிறகு எல்லா இடம் சிட்டியில் நீங்கள் பாருங்கள் கொரோனாக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே இன்னைக்கு பேசுவாங்க ஆனா சிசரியன் இல்லாம நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் சிசரியன் வைக்கணும் அவங்களுக்கு தேவை காசு அதுக்கப்புறம் கொண்டு கொண்டு இன்குபேட்டர்ல வைக்கிறது அங்க வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸ் இது கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இல்லையே எங்க யாராவது எல்லாம் ஆஸ்பத்திரியில பிறந்த மாதிரிங்களா யாராவது செவிலி தாய் வரும் போட்டு பத்து ரூபா வாங்கிட்டு போயிருக்கோம் அந்த காலத்துல அப்புறம் நூறு ரூபா வாங்கிட்டு போவாங்க குடல் சுத்திக்குச்சு கழுத்துல எத்தனை குழந்தைகள் கிட்ட குடல் சுத்தம் சார் அநியாயம் பண்றாங்க கொரோனா ஏன் நான் அதுக்கு இந்த பிரதமர் மோடியோட ஒரு பேச்சு கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி கடைசியில் பார்த்தா தண்ணான பதினஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி எவ்வளோ எவ்வளோ இந்த தேர்தல் டொனேஷனுக்கு அந்த கம்பெனி கொடுத்துருக்கான் அப்போ மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தைகளை விட நாயை விட கேவலமாக தானே நடத்துறீங்க எத்தனை பேர் உயிர் வேலை போச்சு இப்ப வெசாராயன் ஒரு பேர் செத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டில் இவன் விக்கிற சரக்கு வெசாராயத்தை விட மோசமானது ரெண்டு வருஷம் கழிச்சு சாவான் இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு இரநூறு பேர் தமிழ்நாட்டில் செத்துருப்பான் அது தெரியாது ஏன்னா குடிச்சு குடிச்சு குடிச்சான் சேர்த்தான் போயிட்டாப்ல இல்லையா மது ஒழிக்கணும் ஒழிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளரு பண்ணை மரம் வளரு அதுல வந்து நீ அது என்னப்பா கல்லு ஆரோக்கிய வை பணம் பால கிடையாது கல் இப்போ ஷாம்பை பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாய்க்கு பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட தான் அது கல்லுதான் நீ தமிழ்நாட்டில் சொல்றேன் மது இழுத்து மூடு இந்த சரக்கோட சேர்த்து அதையும் இழுத்த மூடு பேசி தான் ஆகணும் ஜாதி பேசுறீங்க வாங்க முன்னாடி சில பேர் பேர் சொன்னால் ஜாதியை ஒழிக்கிறோம் கட்சியில சமூக நீதி இல்ல எல்லாத்துக்கும் தரமாட்டேங்கிறீங்க நான் போய் ஏதோ ஒரு ஊரல் புரிச்சி நம்ம போவோம்பா பாங்க நாலு லட்சம் பேர் உருது தான் இருக்காங்க எங்க வேலூர்ல நான் அங்கே நிற்பேன் காசுல போட்டு நின்று என்னடா இது நாலு லட்சம் பேர் ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெல்ட் வண்ணிய இடத்துல வண்ணி அணிக்க வைப்பாங்க செட்டி செட்டியா அணிக்க வைப்பாங்க நாடா நாடா அணிக்க வைப்பாங்க ஓட் பெல்ட் ஓட்டு வங்கி தான் ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நானும் பத்து இப்ப பேச்சாளர்லாம் கூட்டு போன எனக்கு ஆச்சு நிறைய பேர் அங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு போறான்னு ஒரு முஸ்லீம் கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா அவங்க ஜாதி பார்க்குறாங்களா இல்லை இல்லை அது எப்படின்னா பாஞ்ச ரூபாய் அறாம் கா பைசா அப்படி ஒரு தூரம் தாங்க பேசுனேன் அடே ஐநூறுரூவா பிச்சை காசு எச்ச காசை வாங்கிட்டு ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதாக இருந்துக்கிட்டு முஸ்லீமான எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போடுறோம் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் அது நகமும் சடையுமா அப்படி இருக்கு அதாவது அதுக்காக உங்க சரின்னு சொல்ல வரல இவ்வளவு கல் நடக்குது பாருங்க இந்த சாராய சாவு நாடு நாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் காதே மில்ல கத்தனாரு அண்ணாவுக்கு தான் அவர் ஆதரவு கொடுத்தார் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ ஜெயிக்க வச்சாங்க ஆரம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா இறக்குறாரு அன்னை கருணாநிதி வர்றாரு மதுவில தூக்குறாரு கதர்றாரு படிச்சு படிச்சு ஹிஸ்டரியில படிக்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும் காதேம் இல்ல கதர்றாரு போய் எப்பா தூக்காத காமராஜரையும் கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு போறாரு கதர்றாரு அந்த சமூக வீணா போயிடும் நீ வந்து மது விளக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மது விளக்கு இருக்கணும் முடியாது முடியாது அவரு ரத்தம் செத்து போனார் காரண திமுக டெல்லி வரைக்கும் போனார் போராடுறாரு எழுத்து கூட்டம் போடுறாரு இவங்க எழுத்து கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்ம அது

கேட்க நல்லா தான் இருக்கு சூரியகாந்தி விதை எல்லாம் மருந்தும் சாப்பிடலாம் எல்லாத்துக்கும் இருக்கும் பயன் அது கட்டும்பா துண்டை கட்டிடுச்சு தண்ணி கொடுக்குற பேசிட்டு தான் பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி பாப்பா நீ

இது முல்லைமாடி தேர்தல் இப்படிதான் நடத்துவோம் முல்ல மாடி அயோக்கியத்தனம் சார் நீங்க வாழ்த்துட்டு போறேன் நானே வாழ்த்துறேன் நானே பேரரசு கூட பிரச்சாரத்துக்கு வரேன் நீ வாக்கு சீட்டுல வாக்கு சீட்டுல தேர்தல் நடத்து நாடே கேக்குதா இல்லையா அது அப்படியே உள்குத்து இருக்கு இப்ப திமுக ஓபன் சொல்றேன் நாற்பது சீட் வச்சிருக்கீங்களா நாங்கள் தேர்தலில் பங்கு பெற மாட்டோம் நாங்கள் பாய்காட் பண்றோம் நீ வாக்குச்சீட்டில் நடத்த ஏன் சொல்லலை ஓம்பருப்பு அங்கே வேலை வச்சுக்க இந்த மெஷின் அங்கிட்ட தள்ளிடுறேன் நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்றேன் அதுதான் நடக்குது இது இந்த மெஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊத்துட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் ஆகிட்டு இருப்பாங்க நாட்டில் ஒரு முன்னேற்றமும் வராது தமிழ தீர போகிறது இல்லை தீருமா மீனவ பிரச்சனை போறதில்ல கடிதம் எழுதுவாங்க நீட் என்ன மூப்பிச்சு அவன் ஒரு நாற்பது சேனல் நடத்துறான் அதை வச்சு ஒரு கையில கிடைச்சா அடிச்சு விறகு கட்டுக்கலாம் மண்டைய பொழுது ஒரு நாலு பேரை அந்த பொட்டி வீட்டில் நம்மளதா இருக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு எவ்வளவு அநியாயம் பண்றாங்க பாருங்க எந்த பிரச்சனையும் தீருதா இந்த நீட்டை பத்தி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்தியதுக்கு தான் எனக்கு வாயில் ஏதோ வருது இது ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க இன்னைக்கு நான் மீனவனை கைது பண்றான் காவேரி தண்ணி வர போறதில்லை முல்லைப்படியார் வர போறதில்லை பாலாறுல தண்ணி வர போறதில்லை இவனை இந்த சாராயத்தை விற்று புழைச்சி இதே நாட்டு நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நிதி வரணும் இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் அந்த மாதிரி படம் எடுக்கிறவங்கள நான் ஏன் இப்போ வந்து பாராட்டுறது சொல்கிறோம்னா அதுக்கான கட்டமைப்பு யார் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்போ செந்தில் நாள் அவ்வளோ ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு காஷ்டி கொடுத்து நடித்ததே அவரால் தான் ரெண்டு படம் அவரது இருக்கும் சரத்குமார் சார் ஒன்று இன்னொரு புது பையனோட ஒன்று தங்கமான தங்கச்சி இங்கிட்டு ஆமாம் ஆவதும் பெண் நாளே அழிப்பதும் பின்னாளே என்ன ஹீரோவை நடிக்க வச்சீங்க ஆனா அந்த அருண் பாண்டிய உடவே இல்லை என்ன ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டவே நெருங்க விடல என்னதான் பண்ண முடியும் ஒன்றும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்ட இல்ல டான்ஸ் ஒன்று எப்படின்னா பயங்கரமான திறமசாலைங்க ராசி பண்ணி ஒரு குணா கமலஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்துல அப்படி இப்படின்னாங்க ஆனா காலத்துக்கும் அழியாம அது பேசப்பட்டுகிட்டே இருக்கு இயக்குநர்கள் இருக்காங்க அவங்களை பயன்படுத்துறதுங்கிறத விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் தியேட்டரில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சியில் இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குகள்ல ஒதுக்கணும் கண்டிப்பா இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வான் எந்த நாயும் பேசாது எல்லாம் ஒரு நாய்கிட்ட குமிஞ்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவனுக்கு எங்கே வச்சிருக்கானுங்க எத்தனை நாடுகள்ல எத்தனை கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அதை ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் இது வந்து ஒரு இயலாமை இல்லை உண்மையை தான் பேசுவேன் உண்மையை தவிர நான் வேற எதுவும் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது அதை தொடப்பு கட்டையில் அடிச்சு அடிச்சா தான் உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்து உண்மையான தேர்தல் நடத்தி டிபேட்டுக்கு வேண்டாம் பேரரசு அவர்களே நன்றி அவர்களே நன்றி வடக்கையும் வாழல தெற்கும் வாழல ஒண்ணுமே ரொம்ப கொடுமைங்க சரியா ஆமா சூரிய கொடுமை இல்லப்பா ஆட்டை போட்டு வந்திருந்தா அண்ணா வச்சிருந்த கட்சியை ஆட்டையை போட்டு வந்து பண்றாங்க இப்ப நான் தனியா போராடி நாலு ஓட்டு வாங்குறேன் அதுல ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நான் அப்பயே சொன்னேன் சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் செத்தாங்களா இல்லையா வெயில நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தவங்க செத்தாங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்கைக்காருங்க பேப்பர்ல போட்டீங்கல்ல அந்த நாலு பேருக்கும் தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்கறோன்னு பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்தாங்க மைய காமிச்சு விரலை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல அவ்வளோ ஈழமா அந்த வேகாத வெயில வந்தாங்கல்ல செத்தாங்கல்ல அவங்களுக்கு ஏன் நான் சேடு கொடுக்கல நல்லது நல்ல பாயிண்ட் இல்ல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்க ஒண்ணு போட்டேன் அது பல இதை நான் சொல்லிட்டு வாங்க தேர்தல் ஆணையம் அது மோதி வீட்டு போனேன் முன்னாடி சொன்னேன் இன்னைக்கு சொல்லு என்னைக்குமே அப்படித்தான் மிஷினுக்கு வரைக்கும் அதான் அது அநியாயம் இல்லையா ஒரு ஓட்டு போட வந்து செத்து போனா அவனுக்கு நஷ்ட ஆகணும் அந்த நேரத்தில் எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியாது ஆணையம் கொடுக்கணும் ஏன் இவ்வளவு லட்சம் கோடி கோடி பண்றீங்க இல்ல கூப்பிடுறீங்கல்ல விளம்பரம் கொடுக்கறீங்க விளம்பரம் வைக்கிறீங்கல்ல இப்ப கொடுத்தா என்ன மாசம் போகுது மிகப்பெரிய இந்த வேலூர்ல அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கல என்கிட்ட காசு இல்லை இந்த ஏஜெண்டெல்லாம் வைக்கல அவ்வளோதான் அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்ட மாதிரி நானூறுபா எழுநூறுவா உட்கார வச்சுட்டு இங்கே அங்கெங்க நாற்பதா இதை திறந்தாலும் ஐம்பதுதான் அப்பளா அப்படி இருந்தா நீ அதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோன்னு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் வளரணும் அதுதான் என்னோட ஆசை இந்த சார் நடிச்சிருக்காங்க இந்த படம் இல்லைங்க நிறைய படம் டெய்லி உள்ளா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் ராஜாங்க நீங்களே நடிச்சுக்கிட்டே இருந்த இப்படி நீங்களும் இந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமைசாலிகள் கேரளாவில் இருக்கிற மாதிரி இங்க வரமாட்டேங்குது வந்தா பயன்படுத்துக்கான கட்டமைப்புகளை உருவாக்கணும் ஐநூறுரூவா கொடுத்து இப்போ தேட்டருக்கு போனால் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் அது ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்னு பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேப்பா அந்த மாதிரி தர மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்போ வேட்பாளர்கள் நின்று ஆளுகளை எடுத்து பார்த்துக்குங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடி பரம பரும கோடீஸ்வரன் தான் ஜெயிச்சு வந்திருக்கான் ஆந்திராவிலேருந்து இருந்து பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தாக வச்சுருக்கோம் அவன் எப்படி ஏழைக்கு உதவுவான் அவன் எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு இந்த பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில் பணம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் இது குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சால் குறைஞ்சபட்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுப்பா பொங்கல் அது இது பொங்கலாக இதாக விழாவாக அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சார சாரையாக போய் கொடுறான் அவன் போட்டு அவன் அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சிங்கிறான் அவன் யாருக்கும் வரல மக்களவர் மக்களோட பணத்தை சுரண்டுறாங்க சாராயத்தில் சுரண்டு மாதிரி சினிமாவில் சுரண்டாங்க